abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் நாற்பத்து நான்கு. பிரிவுணர்ச்சி அகல. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்கலமாம், அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள். ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம். துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்கலமாம், அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள். ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம். துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. பாடலின் பொருள்: எங்களுக்கெல்லாம் இறைவியாகிய அன்னையே, எங்கள் இறைவராகிய சங்கரனாரின் துணைவி ஆனவளே, இவளே ஒரு சமயம் ஈசனுக்கு அன்னையும் ஆனாள். எனவே தேவர்களுக்கெல்லாம் தலைவியாய் இருக்கும் மேலான பேறு பெற்றவளை தெய்வமாய் கொள்வதல்லாமல் வேறொரு தெய்வம் உண்டெனக் கருதி வீணாக தொண்டு செய்து நான் மன வருத்தம் அடைய மாட்டேன். om sakthi.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.